இந்த வீடியோ இப்போ எப்படி ஓடுறேன் பாருங்கள். ரைடு. ஸோ இந்த மாதிரி இடத்துல நானே சொல்லுவேன், யாரும் அவ்வளோ சீக்கிரம் வராதிங்கன்னு சொல்லுவேன். கொஞ்சம் கீழே விழுந்தாலும் அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமான பிளேஸ், விழுந்தா கால் போச்சு, அவ்வளோதான். ஏறிட்டோம் ஏறிட்டோம் இப்போ இறங்கிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப மேலே ஏறி நிற்கிறோம். நம்ம அப்பப்போ கட் பண்ணி வீடியோ போடுறது அந்த இடத்துல எடுக்கவே முடியாதுங்கிற ஒரு இடத்துல தான் நைன்ட்டி டிகிரி ஆங்கிளில் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் சோலோவாக. ஸோ பாருங்கள், இப்படி தான் ஏறி இருக்கோம். ஒரு வேளை ஏறிட்டோம். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், தைரியமாக இருங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணும்போது தைரியமும் விடாமுயற்சி மட்டும்தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். நான் இந்த வழியிலேயே சொல்கிறேன், முயற்சி விட்டுறாதீங்க. உங்களால் முடியும், உங்களால் எல்லாமே முடியும். தைரியமாக இருங்க. அவ்வளோதான். ஒரு பெஸ்ட்டான ஒரு பாட்டு கேட்டேன். அடுத்து என்ன பாதை நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம். கிளைம்பிங் ஏறி நம்ம ஒரு கஷ்டமான பாதையில் வந்தாச்சு. நார்மலான பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருப்போம், இந்த வழியில் இல்லாமல். ஸோ ஸோ இந்த மாதிரி இடத்துல காலை பார்த்து தைரியமாக வச்சுக்கிறேங்க. கோல் அது, பர்பஸ் அது, எய்ம் இது. ஸோ ஒன் டூ குதிச்சோம். ஸோ நம்ம வந்து பாதை அதான் எல்லோரும் இதில் வருவாங்க. ரொம்ப ஆடான பிளேஸ் வந்திருக்கோம். நம்ம தைரியத்தினாலும் விடாமுயற்சினாலும் தான் சாதிக்க முடியும். நான் தான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தனியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. சுற்றி தேர்ந்தெடுக்காதீங்க, ஈஸியான வழியில் வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரைனிங் கொடுக்கணும். நம்ம ட்ரைனிங் இவ்வளோ இதில் எவ்வளோ செழிப்பாக உள்ளது பார்த்தீங்களா. Universe is also mistake. So இங்கே வீடியோ எடுக்க முடியாது, அதனால் இறங்கி தான் ஆகணும். இறங்கிடலாம். ரொம்ப டென்சியாக இருக்குது. உங்கள் கையும் காலை விட என்ன தூள் வேணும். இந்த பாதையின் இல்லைன்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதெல்லாம் உடச்சு நம்ம தான் சுற்றி இறங்கணும். நீங்களே கரெக்டாக அடிக்கிறேன், மிஸ் சொல்லக்கூடாது.
ஏறி இறங்கியாச்சுங்க. முள்ளு அப்படியே வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்கு குளம் பாருங்க. குளிக்க முடியாது, that is issue. இருந்தால் நம்ம போய் குளிக்க மாட்டோமா? இதை விட வேறு என்ன வேணும் உங்களுக்கு? கல்லாலே செய்யப்படுது. இடையில செங்கல் புகுத்திருப்பாங்க போல. இடையில இடையில பாறையில் இந்த மாதிரி குழி நோண்டுறதுக்கு காரணம் பாறை விரிவடையும். வளருமா விரிவடையுமான்னு கேட்குறீங்களா? வளரும். அது ஒரு சயின்ஸ், ஓகேவா? அது தெரிஞ்சுதான் சின்ன சின்னதாக குழி நோண்டிருக்கானுங்க. நீ கோயில் பூட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் மலையில் சிவன் தான் இருப்பாங்கல்ல, அது உண்மைதான். சிவன் தான் இது. இது பாருங்க, ரொம்ப ஒண்டர்ஃபுல். எவ்வளோ இதில் இப்படி இருக்கிறதுல இப்படி இருக்குது. ஸோ சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், ஓகேவா? நீங்கள் இப்படியும் இருக்கலாம். உங்கள் சூழ்நிலை மேட்டர் இல்லை, நீங்கள் தான் மேட்டர். வேறு லெவல். இது இதோட பண்புனா இது இதோட பண்பு. பூவாக வச்சுக்கிட்டேன். மேபி ரேட்டில் ஸ்னேக்காக கூட இருக்கலாம். சம்திங்ஸ் சவுண்ட் கேட்குது. இது ஒரு சினிமேட்டிக் பிளேஸ் மாதிரி இருக்குது. பயங்கரமாக ஒரு ஃபிலிம் எடுக்கலாம். ஃபியூச்சர் ஃபிலிம் மேக்கர்ஸ், என்னோட ப்ரொடக்ஷன் அண்ட் அதர் ப்ரொடக்ஷன்ஸ் பீப்புள்ஸ்லாம் இருக்கீங்களா, இங்கே ஒரு ஃபிலிம் எடுங்க.
நம்ம மேன் வர்சஸ் சர்வைவலில் சங்ககிரிங்கிற கோட்டையில் தானே இருக்கும். ஸோ இதோட ஹிஸ்ட்ரி நான் ஆரம்பத்தில் வீடியோவில் சொன்னேன். இது பார்ட் ஒன் பார்ட் டூ நம்ம போட்டிருக்கோம்ல. ஸோ இது மலை ஏறது மட்டும் இல்லை, இது ஒரு ஒரு பயணம், ஓகேவா? இந்த பயணத்துக்கு ஒரு அளவே இல்லை. ஸோ அதை ஃபீல் பண்ணி பாருங்க. நான் திரும்ப திரும்ப இதான் சொல்லுவேன். ஸோ ஒன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மவுண்டன் கிளைம்ஸ், கோட்டைகள்லாம் ஏறி பாருங்க. ஸோ ஹிஸ்ட்ரியும் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் லைஃப்பில் என்ன பண்ணலாம்னு உங்களுக்கு ஒரு வரும். That's it. So இது எப்படி லாபம் பாருங்க, அவ்வளோதான். வாங்க வாங்க, வேற லெவலுங்க மேன் வர்சஸ் சர்வைவல்ல. ஸோ ஒவ்வொரு பிளேஸ் வர்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி பார்க்கறதுக்கு தான். இந்த மாதிரி இந்த வைப்பை ஃபீல் பண்ணுங்க. இதுக்குள்ள கிடக்கிற ஒரு வைப் வேற மாதிரி வைப். ஓகே, நாங்க ஏங்க அதெல்லாம் சொல்ல மாட்டோம். நாங்க சொல்றதே வேற வேற மாதிரி நாங்க. ஓகேவா? நிறைய கத்து விட்டு கொடுக்குற கத்துக்குட்டி கொடுக்குற மாதிரிலாம் நான் சொல்லி கொடுக்க மாட்டோம். ஸோ உங்களால முடிஞ்சா வாங்க பாருங்க. அதை இங்க பாருங்க, ஏதோ இறந்து கிடக்குது. ஸோ அதாவது கால ஒரு உயிரினமாக இருந்து வாழ்ந்து எப்படி அது ஒரு குளிருக்கோ இல்லை வெயிலுக்கோ இறந்துருக்கு. ஸோ நம்ம வாழ போகிற வாழ்க்கை எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் எனக்கு தெரியாது. நீங்கள் நூறு வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் பத்து வருஷமா ஒருத்தர் அங்கேயும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறத நீங்கள் கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா உங்களை விட கோமாளி இந்த உலகத்தில் எவனும் இல்லை. So two experience. தப்பா ரைட்டோ தைரியமாக வெளியே வந்து சர்வே வாங்க, அவ்வளோதான். முயற்சி தான் மெய்வத்தை கூலி தரும். அதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. பார்த்தாங்க கேமரா வாங்க. அவன் வீடியோ எடுத்துட்டு ஒரு காலேஜ் போயிருந்தான். கிராமத்தான் தான். அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டா அவன் என்ன சொல்றான்னா, நான் அப்பப்போ இங்கெல்லாம் போவேனா அப்படின்றான். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு தம்பி. இதே மாதிரி தான் தைரியமாக வெளியே வரணும், ஓகேவா? யாருக்கும் யாருக்காகவும் நீ வாழல, உனக்காக வாழ்ற. ஆனால் அது உன்னே ஒன்று அறத்தோட வாழணும், நேர்மையாக வாழணும். எப்படி தெரியும் எனக்கு?
இந்த பக்கம் போகணும்.
ஆ ஓகே ஓகே, பார்த்து பார்த்து நீ அங்கே இரு. பார்த்து நீ வேற லெவல். உன் பேர் என்ன தம்பி? ஆ, எவ்வளோ டைம் ஏறி இருக்க?
நான் ஒரு பத்து பதினஞ்சு டைம் ஏறி.
ஆ, உனக்கு பயமே இல்லையா அந்த இடத்துல வரக்கே? ஆ, அப்போல்லாம் தான் வர வரையும் தானே பயம் பயம் இல்லாமல் இருக்கும். வந்ததுக்கப்புறம்
அதுக்கப்புறம் பயம் தெரியாது.
கொகை மாதிரி இருக்கு, ஆதி வந்த கொகை மாதிரி.
இது தோ டூ தோ டூ கிலோமீட்டர் அந்த காமெடி மாதிரி தான் போயிட்டே இருக்குதுல. ஆ சங்ககிரி இட்ஸ் ரொம்ப சங்கூதரகிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா இருந்தது. ஆ பட் கப்புள்ஸ்லாம் இங்கே அதிகமாக இல்லை. அது வகையில் ஒரு வகையில்.
ஏங்க ப்ரோ இது தண்ணி தண்ணி சாட்டர்டே நீங்கள் வந்துருக்காங்க.
ஆ ஓ கப்புள்ஸ் ஆனால் ஒரே ஒருத்தவங்க தான் நான் பார்த்தேன். அவங்க வீடியோ நான் கவர் பண்ணல.
அவங்க வந்து மேலே ஏறவங்க பார்த்தா இங்கே போயிட்டாங்க.
ஆ ஓ சரி சரி, எங்கேயாவது பார்க்க பேச போயிருப்பாங்க. வீடு தம்பி இங்கே பாரு, நீ சிங்கிளா?
ஆ ஆ நான் சிங்கிள் தான்.
ஏய் எப்படி சொல்கிறா?
அப்படி தானே இருக்கணும், சிங்கிள் தான்.
அதனால இங்கே வரட்டுயா?
ஆகலாம், பட் நல்ல பொண்ணு.
ஆ எல்லாரும் நல்ல பொண்ணு தான்.
இல்லை எல்லாரும் நல்ல பொண்ணு. ஒரு சில பொண்ணுங்க வந்து
ஒரு சில பசங்களும் தான் சரியில்லை.
ஆமாம் பசங்க சொல்லுங்க.
யாரும் ஏற போகிறோம். ஆக்சுவலாக எனக்கு வழியே தெரியல. நீங்கள் வரலைன்னா நான் வேறு வழி தான்.
நான் உங்களை பார்த்து சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் இருந்தேன். அப்புறம் சரி எப்படியும் பார்த்து போயிட்டீங்க அப்படின்னு நினைச்சிட்டு
நான் வேறு வழியில் போயிட்டேன். ஸோ ஸோ நான் எப்போ ஏறி இறங்கிருப்போம்ல அந்த மாதிரி தான். ஸோ காலையில் என்ன சாப்பிட்ட?
காலையில் வந்து இறங்கலாம்.
இப்படி ஏறலாமா?
எங்க இன்னும் ஒரு இல்லை இல்லை அப்படி அப்படி தான் போகணும், அப்படி தான் போகணும்.
ஏ பார்த்து பார்த்து சரி சரி பார்த்து. அதான் பார்த்து எங்கடா பார்த்து.
மாற்றி வந்துட்டேன் நான்.
கிட்டத்தட்ட தம்பி பதினஞ்சு டைம் ஏறி இருக்காரு. அவருக்கே மறந்துடும். ஸோ இதை வந்து அப்படி தான் ஹாலுசினேஷன் பண்ணும். இங்கே போகிறது அங்கே போகிறது.
திப்பு சுல்தான் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ அப்படியா?
அவர் தூக்கில் வைக்கிற இடம் இங்கே தான் இருக்கு.
இங்கெல்லாம் தூக்கிட்டாங்களா? பார்த்தீங்களா, Tipu Sultan the great Mughals or the great Anglo British. அவங்கள ஒரு வழியாக கர்நாடிக் போரில் ஒரு வழி பண்ணவர். அவரும் இங்கே தூக்கில் போட்டாங்க. அவரை வந்து துரோகத்தால் தான் ஜெயிச்சானுங்க அந்த பிரிட்டிஷார்ஸ்.
பார்த்தாங்க.
இருக்குன்னா நீ வேணா சண்டைக்கு வாடா, அப்படிதான் இருக்கு. தம்பி வெளியே போடா போடா. இல்லை பயந்தவன் நினச்சியா? இதெல்லாம் பயந்தவன் இல்லை நான், போடா. என்ன தம்பி சொல்கிற? யானைலாம் இங்கே இருந்ததா?
ஆ வாங்க மேலே இருக்கு. அதான் தொலைவிட்டே இருக்கு.
ஆ அப்போ இதே இடத்துல இந்த மாதிரி இடத்துல யானையெல்லாம் வச்சு வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நடக்கவே முடியல இந்த இடத்துல யானை.
முடியல நினச்சி பாருங்க, அவ்வளோ பெரிய ஊர் யானையெல்லாம்.
அதான் மசக்காட்டுத்தனமாக இருக்கும். கீரி கோட்டை ரொம்ப கொஞ்சம் பெருசு தான்.
இன்னும் நிறைய இடம் இருக்கு.
ம் திப்பு சுல்தான் இடத்த இடத்த பார்த்தாச்சு. மேலே ஏற போகிறோம் வாங்க. ஆக்சுவலாக சொல்லக்கூடாது, ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய மலை தான். நார்மலாக நம்ம நினைக்கிறத விட பெரிய கோட்டை தான். கோட்டை மட்டும் இல்லை, மலை பாறை.
உள்ள போலாமா?
போலாம் போங்க. இந்த பக்கம் வழி இருக்கும்னு நினைக்கிறேன். வழி இல்லையா? தா இருங்க வரேன். இருங்க.
நம்ம இந்த கோட்டையில தான் இருக்கோம். ஸோ வாங்க உள்ள வாங்க. ஸோ சொன்னா ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்குது. என் தம்பி அதாவது வெளியே வந்து அப்படியே இருக்கிறதுக்கு இங்கே ஆப்போசிட்டாக இருக்குது. அது எப்படின்னு தெரியல, அது வந்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இந்த இடத்துல நம்ம சிப்பாய்கள், முக்கியமானவங்க ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க, இந்த பொருள் ஏதாவது சேர்த்து வச்சிருப்பாங்க, கஜானா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வழியில வரது வாய்ப்பே இல்லை. இதில் கீழே இறங்கினா அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு தமிழ் சொல்லுவாங்க தானிய கிழங்கு, ஒரு ப்ரிசர்வேஷன் இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. பார்த்தோம் பார்த்தோம். இதே இப்போ கட்டினது போல இடையில ஆ இது கூட அரிசியில் வச்சிருக்காங்க அந்த காலத்தில் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு.
இதுக்குள்ள தான் அரிசிலாம் வச்சிருப்பாங்க.
ம் பார்த்துட்டு பார்த்துருவோம். ஸோ எப்படி தென்
உள்ள போய் பார்த்துக்கலாமா?
அரிசி கிழங்குலாம் இங்கே தான் சேமிச்சு வைப்பாங்கம்மா. ஸோ இங்கே தான் நம்ம போய் பார்க்கணும்.
இருக்கு வழி இல்லையா?
வழி இல்லை, வழி இல்லை, உள்ளே போக முடியாது. அது அடைச்சிட்டாங்க போல. மேபி இல்லைன்னா அது மேலே எப்படியா எப்படியாவது ஒரு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க என்ன திங்க் பண்ணாங்க நமக்கு தெரியாது. கோயிலுக்கு வாங்க, வாங்க. கோயில் வந்து ஒரு வழியா வந்துருக்கோம். ஆயிரம் தான் நம்ம மதிக்கலனாலும் சப்பல் ஷூ போட்டு போறதுக்கு நம்ம ஒன்றும். ஸோ நம்ம சங்ககிரி கோட்டை ஃபுல்லாக பிளாக் எல்லாமே பார்த்தாச்சு. இங்கே நிறைய ஹிஸ்ட்ரி பார்த்துருப்பீங்க, ஓட்டுறது, கிளைம்பிங்கு, ஸோ நிறைய விஷயம் கற்று லேர்ன் பண்ணிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச வரையும் நான் இந்த வீடியோவில் சொல்றது மெயின் இதுதான். ட்ராவல் பண்ணுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. That's it. நானும் சர்வேல பார்ப்போம் வாங்க. ஸோ பாறை எல்லாம் பயப்பட வேணாம், தைரியமாக ஏதாவது அனிமல் வந்தாலும் ஒரு வழியா சங்ககிரி கோட்டை ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. நம்ம ரீச் ஆயிட்டோம். தண்ணி தேடி வந்தோம், தண்ணி எல்லாம் கம்மியாயிருச்சு. உண்மையை சொன்னால் காலையிலேருந்து ஒரு சாப்பாடு சாப்பிடல, தண்ணி குடிக்கலைங்க. ஸோ அதுதான் நம்ம சர்வைவலில். தண்ணி இல்லைனாலும் எப்படி சர்வைவ் ஆகுறதுன்னு இது ஒன்றும் பொய் இல்லை, உண்மையாகவே ஒரு சொட்டு தண்ணி குடிக்கல. தம்பி நல்ல தண்ணியா?
ஆ குடிக்கிற தண்ணி இருங்க, நான் வாட்டர் கேனில் பிடிச்சி தரேன். நீங்கள் அப்புறம் எப்படி குடிப்பீங்க?
இல்லை இல்லை பரவாயில்ல,
எப்படி இருக்குது தண்ணி?
வேற லெவல். நான் ஆல்ரெடி சொன்னதான், இந்த லேபில் போய் டெஸ்ட் பண்ணாலும் அவ்வளோ இதாக இருக்கும், ஹெல்த்தி. தண்ணி இல்லாமல் நம்மளால் ரொம்ப நாள் சர்வே முடியாது. முடிஞ்ச வரையும் தண்ணி இருக்க இடமா போய் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். சர்வைவல் மெயின் வாட்டர். இங்கே உள்ள ஒன்றும் இல்லை.
ம் உள்ளலாம் ஒன்றும் இல்லை.
ஸோ அனிமல்ஸ்லாம் தங்கும் போல்.
ம்
உள்ள இங்கேயும் ஒரு கோட்டை இருக்குது. ஓகே, நீங்கள் தண்ணி நம்ம மேலே கீழே இருந்து மேலே பார்த்தோம் இல்லைங்க, அந்த ஒரு ப்ளூ கலர் மாதிரி இருக்க கூட அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அது கோயில் இல்லை, தர்கா தான். ஸோ அங்கே தான் இப்போ நம்ம வந்துட்டோம். ஒரு வழியாக நம்ம ரீச் ஆகிட்டோம் சங்ககிரி கோட்டை. தம்பி பார்த்து வாங்க, ரொம்ப இல்லை அப்படியே வராதீங்க, எப்படி வாங்க.
ம் ஓகேண்ணே.
நானும் வந்துருவேன், நீங்கள் வாங்க. ஒரு வழியா ரீச் ஆகிட்டோம். ஸோ நம்ம மேலேருந்து கீழே பார்த்துட்டு இதுதான் நிறையா மதரசா பீப்புள்ஸ், நிறையா முஸ்லீம்ஸ்லாம் இங்கே தான் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன் தம்பி அதை காமிச்சிருங்க.
ம்
ஸோ அப்படியே ஒரு ஃபுல் வியூ. ஸோ நீங்களும் இந்த மாதிரி எப்பாவது வாங்க, அந்த வைப் வந்து கொண்டாடுங்க. நம்ம மேலேருந்து இங்கே கீழே பார்த்தா அங்கே ஒரு டெம்பிள்ஸ் இருப்பாருங்க, அந்த வழியிலேருந்து தான் நம்ம ஆரம்பித்தோம். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி இல்லாமே நானும் வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்களும் இந்த மாதிரி மேனோசா சர்வேல வந்து சர்வேவாக கற்றுக்கோங்க. That's it, bye. நான் எந்த சாப்பாடும் காலையிலேருந்து எடுத்து சாப்பிடல, எதுவும் கொண்டு வரல, தண்ணி கூட குடிக்கல, ஏதோ ஏறணும்னு ஏறியாச்சு. ஸோ விளாக் எடுத்தாச்சு. ஆக்சிடென்டெல்லாம் ஒரு தம்பி பார்த்து மீட் பண்ணி, ஸோ அவர் வாங்க நான் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு யதார்த்தமாக சவுத் இண்டியன்ஸ்க்கே ஒரு ஒரு இந்த பாணி, அந்த ஒரு ஒரு தன்மையோட வானா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு சாப்பிட வந்திருக்கோம். ஸோ நீங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நினைக்கிறத விட அன்சர்டனிட்டி தான் இந்த.
நாங்கள் சாப்பிட்டது பேலன்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். எப்படி சாப்பிடுது பாருங்கள். ஆக்சுவலாக நம்ம கூட சா இப்படி தான் இருக்கிற வரையும் தான் வந்து சாப்பாடை வேணாம் வேணான்போம். இல்லாத டைமில் அது அதை கிடைச்சா போதுன்ட்டுருப்போம். இந்த இடத்துல வாழ்கிறது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் உண்மையாகவே. ஹியூமன்ஸ் ஒரு நாள் வந்து ஏறுறதுக்கே நம்ம பெரிய சாதனையாக நினைக்கிறோமே தவிர, இது இங்கேயே வாழுது. இது இலையெல்லாம் சாப்பிட்டு வாழுது. தண்ணி சாப்பிடும், முடிஞ்சால் வேறு யாராவது வந்து கொடுப்பாங்க. கரெக்டாக இதுக்கு பொய் சொல்ல தெரியாது. இயற்கையை நம்புது, ஸோ வாழுது. ஸோ நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் இயற்கையை நம்புங்க. இயற்கை நம்பு நம்பிக்கைங்கிறத நான் நம்பினது நம்பினதே இல்லை. நம்பிக்கைங்கிறது பொய். என்னை பொறுத்தவரையும் சாலிடான ஒரு உண்மை இருக்குன்னா அது நம்பிக்கையாக இருக்காது. அது இருக்குது, அது எதுக்கு நம்பணும்? ஸோ இயற்கை அதுதான் எல்லாம். ஸோ இங்கே சான்ஸ்கிரிட் எழுதியிருக்கு. ம் இங்கே பாருங்க, ஆலமரம். ஆலமரம் தானே தம்பி?
ஆ ஆமாண்ணே.
அவ்வளோதான், நம்ம ஏறிடுவோம். பட் இது ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்படி தான் நினச்சா மேலே ஏறிடலாம், நம்மளால முடியும். கை மட்டும்தான் பார்த்து சேஃப்டியாக இருக்கணும். மற்றபடி இதை நல்லா பிடிச்சி ஏறுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெபிலிட்டியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும், தொங்கி பார்க்கணும். அப்புறம் ஒவ்வொன்றா வச்சு ஏறணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஏறணும்ல, இதே மாதிரி நம்மளால மேலேயே ஏற முடியும். ஸோ சேஃப்டி இஷ்யூனால தான் நான் கீழே இறங்குறேன். ஏறியே ஆகணும்னா ஏறிடலாம். அந்த விழுது பிடிக்காம இந்த விழுது பிடிக்கணும், அப்போ டெஃபினட்டாக ஏறிடலாம். ஸோ இப்படி தான் மரம் ஏறணும். மரம் ஏறுங்கிறது ரொம்ப ஈஸி. இப்படியும் ஏறலாம், இப்படியும் மரத்தில் ஒவ்வொன்றா வச்சு கால் பிடிச்சி ஏறலாம். இல்லை வெளியில் பிடிச்சி ஏறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி சோலோவாக பிடிக்காதீங்க. மோஸ்ட்லி ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா விழுந்துருவீங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. பட் இவ்வளோ இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? ஸோ யாராவது இந்த மாதிரி மரம் ஏறுங்க, ட்ரை பண்ணுங்கள். மேன் வர்சஸ் சர்வைவலில் எப்படி மரம் ஏறுன்னு நீ ஜஸ்ட்டு நாங்கள் விஷுவல் லைட்டாக பண்ணி காமிச்சோம். That's it. சரு சருன்னு
நான் மாசத்துல ஒரு நேரம் ரெண்டு நேரம் மேலே போயிட்டு வருவேன்.
அப்படிங்களா? ஒரு இதுக்காகவா?
ஜாலியாக போய்.
சும்மா அவ்வளோதான், அவ்வளோதான். போங்க போங்க. சரி, அவ்வளோதான்.
ஸோ இந்த இலையை பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்க இலை வந்து வேறு கலர் மாறும், ஆனால் இது கருப்பு கலர் மாறுது. இது ஒரு அதிசயம் தான். இது இது செக்ரி செக்ரிகேட்டுக்கு வேறு பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஆல்மோஸ்ட் டன், இறங்கிட்டோம். ஒரு அக்காங்களை பார்த்தோம்ல, அவங்களுக்கு ஏஜ் எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது இருக்கும், அதுக்கு மேலேயே இருக்கும். அவங்களும் நடக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏஜ் இருக்குது, நமக்கு ஏஜ் இல்லை, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு இப்போ. ஸோ அவங்களே ஏறுறாங்க, நம்மளால ஏற முடியாதா? அந்த மாதிரி ஏறுங்க. உண்மை தான். ஸோ வாங்க, மெயினாக அதான் நான் சொல்லுவேன்.